Hi guys, welcome to Sana vlogs. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, vlogs எதுவுமே கிடையாது. இன்றைக்கி கான்செப்ட் வீடியோ. உங்களுக்கு இது கொஞ்சம் ஃபஸ்ட் டைம் தான். ஆனால் வந்து இது ஏதாவது தப்பாக இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்டில் ட்ரை பண்ணுங்கள். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி என் சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். அப்பா என்ன சூடாக இருக்கு, மனுஷன் இருக்க முடியுமா அந்த சூட்டுக்கு? பேரம்பத்தியை பார்க்கறதுக்கு வந்தா இப்படி இருக்கே. சரி, ஏ மீனாட்சி, ஏ கதவை திறடி மீனாட்சி. ம், யார் கூப்பிடுறா? எப்படி அந்த கிழவியா தான் இருக்கும். திறக்கணும். ஏய் கிழவி, நீயா? ஏ மீனாட்சி, ஹே கிழவி, எவ்வளோ தைரியம் இருந்தா என்ன மீனாட்சின்னு கூப்பிடுவ? மீனு. ஆ, எனக்கு தெரியும் தெரியும், வெளிய விடு. மக்களே, உனக்காக பழம் சமோசா எல்லாமே வாங்கி வச்சிருக்கேன். குடி கிழவி. ஐயய்ய, எனக்கு பிடிக்காத பழம் இதுதான், இதையும் வாங்கி வை. ஓ, ஓட்டு கடையில உள்ள சமோசா தானே, எனக்கு தெரியும். ம், நினைச்சேன். இதெல்லாம் எனக்கு பிடிக்காதுன்னு உனக்கு தெரியும்ல, வேணும்னு வாங்கி தந்திருக்கியா? போய் குப்பையில போடு. ஆமா, இந்த காலத்துல பர்கரு பீஸா அந்த மாதிரி போயிரும். உங்களுக்கு ஹெல்த்தா நான் வாங்கிட்டு வந்தா எதாவது தெரியுமா உங்களுக்கு? இந்த காலத்துல எல்லாம் பறக்க பேனு, அது என்ன சாக்லேட்டு, எல்லாம் சாக்லேட்டா வாங்கி தின்னுங்க. நாளைக்கு உடம்பு வலியில அது வலின்னு சொல்லி இது பண்ணாதீங்க. இந்த மாதிரி பழம் அதுன்னு தின்னாதான் உடம்பு நல்லா இருக்கும். இந்த அந்த வைரஸ் வருதுல்ல, அந்த வைரஸ் ஒன்று அடிச்சுட்டு போகும் தெரியும். ஆமா, உனக்கு என்ன தெரியும்? நான் அப்படிதான் இருப்பேன். நான் உங்ககிட்ட பேச முடியாதுப்பா, பேசினா திருப்பியும் சண்டை வரும்.
The next day.
என்ன இந்த காட்டெருமை இப்படி தூங்கிட்டு இருக்கே? ஏய் மீனாட்சி, ஏ கிழவி, உனக்கு வேற வேலையே இல்லையா கிழவி? மணி இப்போ ஏழு மணி தான் ஆகுது. என்ன போட்டு காலங்காந்தால இருந்து நீ நாலு மணிக்கு எழும்புவ, என்னை போட்டு அதுக்குன்னு எழும்புவியா? இப்போதான் ஸ்கூல் லீவுன்னு சொல்லி இது இருக்கேன், என்னை போட்டு தயவு செஞ்சு எழுப்பாத. ஆ, உனக்கு சொல்ல மறந்துட்டேன், என்னை பத்து மணிக்கு எழுப்பு கிளவி. ஆ, பத்து மணியா? நான்லாம் நாலு மணிக்கு எழும்பி கோலம் போட்டு வாசல் தூத்து இது பண்ணுவேன். பத்து மணியா? எப்படிதான் என் அப்பா அம்மா பெத்து வச்சிருக்காங்களோ.
Five minutes later.
எடி முதல்ல போய் எழுப்பி கு- குளிடி. ஏய், போய் குளிடி. ஏய் கிழவி, உனக்கு எவ்வளவு தைரியம் தான் என்ன எலும்புன்னு சொல்றியா? இருக்கட்டும், நான் குளிச்சுட்டு வாரேன். ஹம், ஏய், உன்னை நான் குளிச்சுட்டு வந்து பார்க்கணும். ஹம், போடி பாத்துக்கலாம். நீயா நானா?
A few minutes later.
பாட்டி இந்த நான் செடிக்கு போய் தண்ணி ஊத்திட்டு வரேன், ஓகேவா? ஆ, ஒண்ணு பொறுமையா சொல்றேன், மறக்காத. ஆ, அது என்ன? ஆ, இந்த போன்ல யாராவது ஃபோன் பண்ணுவாங்க. ஃபோன் பண்ணா அவன் செடிக்கு தண்ணி ஊத்திட்டு இருக்கா, வந்தோன்னா அவளை கூப்பிடுறேன்னு சொல்லணும். அதை மீறி ஏதாவது சொன்னா அவ்வளவுதான். குடுடி குடு, பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன், நீ போய் செடிக்கு தண்ணி ஊத்து. என்னடி போன் அடிக்கோ? சரி, ஹலோ, யாரு பேசுறீங்க? சவுத்த முண்டமா இருப்பீங்களோ போல. சரி, நான் சொல்றேன், மீனாட்சி செடிக்கு தண்ணி ஊத்த போயிருக்கா, அதனால மீனாட்சி வந்து வரவு உனக்கு கால் பண்ண சொல்றேன், சரியாப்பா? வைங்க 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 வைங்கப்பா, வைங்க வைங்க. அட கிழவி, என்ன பண்ணிட்டு இருக்க? போன் அட்டன் பண்ணாம பேசிட்டு இருக்க, யாவனுக்கு கேட்கும் அது? ஐயோ ஐயோ ஐயோ. நீ ஹலோ, ஆ சொல்லுங்க சொல்லுங்க. சத்தப்படமா இருக்கணும் கிழவி, சத்தப்படமா இருக்கணும். போடி.
நாவினாய் வாவே பக்கம், என்னூரே பக்கம், என்னீரே உன்னீரே.